சத்தியமே ஜெயதே அப்படிங்கிறத வாய்மையே வெல்லும் அப்படின்னு அண்ணா மாத்திருக்காரு இல்லையா? வாய்மையை கொண்டுதான் வெல்ல முடியும். அதனால ஓவரா வாய் பேசக்கூடாது, சட்டத்தை தன் கையில் எடுக்கக்கூடாது. நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நமக்கு அதிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகளை அவமானப்படுத்துவதும் தவறுதான். அப்படி இல்லாம உண்மையிலேயே அநியாயங்கள் தலை தோங்கும் பொழுது உங்கள் படிப்பும் உங்களுடைய தைரியமும் வெளிவர வேண்டும். நிச்சயம் போலீஸ் இல்லை, பல அதிகாரிகளால் நடக்கின்ற வன்மங்களுக்கு பல தீர்வுகளை நம்மால் தர முடியும். நாம் விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டுமே அது நடக்கும் என்பதனை தெரிவித்து இந்த இடத்தில் விடைபெற்றுக் கொள்கிறேன். அதற்கு முன்னாடி காக்கி சட்டை மீது எனக்கு ஒரு காதல் இருக்கு, கருப்பு சட்டை மீதும் எனக்கு ஒரு காதல் இருக்கு. வக்கீலாகணும் அல்லது போலீஸ் அதிகாரி ஆகணுங்கிறது தான் என்னுடைய லட்சியமே. என் குடும்பத்துல கூட ஏன் வக்கீலாக கூடாதுன்னா போய் நிறைய சொல்லணும், நிறைய பாவங்களை சம்பாதிக்கணும், தெரிஞ்சோ தெரியாமலோ ஏழை பாழைகளுக்கு நம்ம வந்துட்டு துரோகியா போய் விடிஞ்சிருவோம், வேணாம் அப்படின்னாங்க. அப்ப நான் போலீஸ் ஆகிறேன்னு சொல்லும் போது இதே தான் சொன்னாங்க. ஐயோ அதற்கு வக்கீலே மேலும் வேணாம்பா, ரெண்டு தொழிலும் வேண்டாம், வெளியே வாங்கன்னாங்க. இந்த இரு துறையும் சரியாக என்று செயல்படுகிறதோ அன்றுதான் இந்த தேசத்திற்கு உண்மையான சுதந்திர தினம் என்பதனை கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.